அந்தணரின் கூற்று. பார்வதி தேவியின் பதில். சிவபுராணம். அழகான அரண்மனை போன்ற வீடு வாசல்களை விடுத்து யாவரும் இல்லாத மிருகங்களுடன் கானகத்தில் வாசம் செய்பவருடன் வாழ நீ தவம் செய்கிறாய். இது உன் எதிர்கால வாழ்க்கைக்கு உசிதமானதாக தோன்றவில்லை. ஆடலும் பாடலும் நிறைந்த சபையை புறக்கணித்து விட்டு அழுகையும் சாம்பலுமாக உள்ள சபையை விரும்புகிறாய். செல்வம் உடைய பல செல்வந்தர்களும் ஏன் இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரையும் விடுத்து எதுவும் இல்லாத சிவபெருமானை உன் கணவராக எண்ணுகிறாயே, இது உசிதமா? எதையும் அறியா சிறு குழந்தை எடுக்கும் முடிவு போல் உள்ளது உனது விருப்பம். மீன்களைப் போன்ற அழகான கருவிழிகளையும் கலாதியுடைய உடல் அமைப்பும் கொண்ட நீ எங்கே? பார்ப்பதற்கு நயமில்லாம் விசித்திரமாக நெற்றியிலோ மூன்றாவது கண் கொண்ட சிவன் எங்கே? வாசனை கமலும் திரவங்களை பூசாமல் சாம்பலை பூசி திரியும் அந்த ஆண்டி பித்தன் எங்கே? அழகான உடைகள் அணிந்த நீ எங்கே? விலங்கின் தோலை உடையாக அணிந்த சிவன் எங்கே? இதமான ஒலியை எழுப்பும் உன் வளையல்கள் எங்கே? பாம்பை அணிகலன் போல் அணிந்துள்ள சிவன் எங்கே? உனக்கு பணிவிடை செய்யும் பணிப்பெண்கள் எங்கே? சிவனிடம் இருக்கும் பூத கணங்கள் எங்கே? இவ்விதம் கூறிக்கொண்ட போகலாம். உடல் தோற்றம் என்ற பொருத்தம் அல்லாத நீங்கள் இருவரும் திருமணம் புரிவதா என்று கூறி புன்னகைக்கத் தொடங்கினார் முதிய அந்தணர். அந்தணர் கூறத் தொடங்கிய பொழுதில் அமைதி காத்த பார்வதி தேவி இறுதியாக சினத்தின் உச்சத்திற்கே சென்றார். அழகான கருவிழியானது எரிமலை குழம்பை போல் சிவக்கத் தொடங்கியது. போதும், நிறுத்துங்கள் அந்தணரே என்று பொறுமை கடந்த கோபத்துடன் கூறினார் பார்வதி தேவி. அந்தணராக வந்த சிவபெருமானிடம் பார்வதி தேவி, தாங்கள் யார் என்று அறியாமல் நான் உங்களை அழைத்து உபசரித்துவிட்டேன். நீங்களோ சிவபெருமானை பற்றி எதுவும் அறியாதவர், அவருடைய பெருமைகளை உணராதவர். இக்கணம் வரை உங்களை தன்யர் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் இப்போது தான் புலப்படுகிறது நீங்கள் தன்யர் அன்று ஆபத்தானவர் என்று தெரிகிறது. அதற்கு அவர், இல்லை பார்வதி தேவி, நான் ஒன்றும் சிவபெருமானுக்கு சத்துரு இல்லை. தேவலோகத்தில் எவ்வளவு தேவர்கள் இருக்கையில் அவர்களை வேண்டி தவம் செய்யாது எதுவும் இல்லாமல் பித்தனாக இருக்கும் சிவபெருமானை விரும்பி தவம் செய்து உன் வாழ்க்கையில் பொன்னான நாட்களை வீணடிக்கிறாயே என்று தான் கூறினேன் என்றார். நீர் உரைத்த பித்தனை பற்றி யாதும் அறியாமல் அவர் மீது வசை பாடத் தொடங்கிய பெரியவரே, அவர் யார் என்று தெரிந்திருந்தால் நீங்கள் இவ்விதம் உரைத்திருப்பீர்களா? நீர் சொன்ன தேவர்கள் எல்லாம் இவரிடமிருந்து அல்லவா உருவானவர்கள்? வேதங்கள் அனைத்தையும் படைத்தவர். பரமாத்மாவாக விளங்கும் சிவபெருமானுக்குள் அனைத்தும் அடங்கும். சகல சௌபாக்கியத்தையும் படைத்தவராக இருக்கும் போது நினைத்த மாத்திரத்தில் அவருக்கு வேண்டியனையாவும் வந்து சேரும். பித்தன் என்று நீர் உரைத்த சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாத மரணத்தை வென்ற மிருத்யுஞ்சயர்.
சர்வலோகங்களுக்கு அதிபதியான எம்பெருமானிடமிருந்து பரபிரம்மா உருவானது. நீர் உரைத்த பொன் பொருள்கள் கொண்ட தேவர்கள் யாவரும் சிவனிடம் அடிபணிந்து நடந்து கொள்கின்றனர். சிவபெருமான் யாராலும் தோற்றுவிக்கப்படாத சுயம்பு ஆவார். எளிய மக்களுக்கு எப்போதும் சிவபெருமான் சாதாரணமானவராக காட்சி அளிக்கக்கூடியவர். எவர் ஒருவர் தம் மனதால் சிவம் என்ற சுப சொற்களை தங்கள் மனதில் எண்ணுகிறாரோ அவரை காணுகின்ற அந்நியர்களும் தன்னியர்கள் ஆவார். நீர் கூறும் சாம்பலை பூசிக்கொண்டு பித்தனாக ஆடும் சிவபெருமான் எல்லா உலகத்திற்கும் ஆரம்பமாகவும் உலகில் உள்ள உயிர்கள் தோன்றவும் அவைகளை காத்து அழிக்கும் முத்தொழிலை புரியும் எண்ணிலடங்கா திருவிளையாடல்களுக்கு உரியவராக விளங்கும் அந்த சர்வேஸ்வரனை உன் போன்ற அறிவு குறைந்தவர்கள் எவ்விதம் அறிய இயலும் என்று கூறினார். செவி கொடுத்து கேளும் முதிய அந்தணரே, அஞ்ஞான எண்ணங்களால் நிறைந்த மனதால் பரம்பொருளின் உருவத்தை அறிய இயலுமா? எவன் ஒருவன் சிவபெருமானின் பெருமைகளையும் கருணையும் உணராமல் நித்திக்கின்றாரோ அவன் பல ஜென்மங்களில் சேர்த்த புண்ணியங்கள் யாவும் எம்பெருமான் பூசும் சாம்பலாகி விடும். பிரபஞ்சத்திற்கே ஒளி அளிக்கக்கூடிய உடலைக் கொண்ட சர்வேஸ்வரரான சிவபெருமானை வசைச் சொற்களால் இழித்து பேசி விட்டீர்கள். தங்களை அகவையில் உயர்ந்தவர் ஞானத்தால் நிரம்பியவர்கள் என்று எண்ணினேன். ஆனால் நீரோ குறைந்த ஞானத்தை கொண்டவராக இருக்கின்றீர்கள். இதை அறியாது நான் உங்களை அழைத்து மதித்து தங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து நானே என்னுடைய புண்ணியத்தை குறைத்து கொண்டேன். துஷ்ட முதிய அந்தணரே, உன்னுடைய கண்களுக்கு எம்பெருமானான சிவபெருமான் எவ்விதம் தோன்றினாலும் அவரே என்னுடைய மனதிற்கு பிரியவரும் என் விருப்பத்திற்கும் உரியவர் ஆவார். எவ்வேளையிலும் நீர் வந்து கேட்டாலும் என்னுடைய பதில் என்றும் ஒன்றே என்றார் பார்வதி தேவி. இவ்விதம் உரைத்த பின்பு தன் தோழிகளை கண்ட பார்வதி தேவி, கெட்ட மனமும் புத்தியும் கொண்ட இந்த அந்தணரை இங்கிருந்து உடனே புறப்படச் சொல். சிவபெருமானை பற்றி தவறாக நினைப்பவன் தானும் பாவத்தை அடைகின்றான். அவர்களின் சொற்களை கேட்பவரும் அவர்களுடைய பாவத்தில் பங்கு கொள்கிறார்கள். எனவே இவர் போகாது இவ்விடத்தில் இருந்து எனக்கு மேலும் சிவனிந்தையே செய்வராயின் நாம் இவ்விடத்தை விட்டு வேறு இடம் செல்வோம் என்று கூறி தான் தங்கியிருந்த குடிலை விட்டு வெளியே செல்ல முற்படுகையில் ஒரு ஆனந்த காட்சியானது அங்கு உருவானது. பார்வதி தேவி முன் தோன்றும் சிவபெருமான். சிவபுராணம். பார்வதி தேவியும் அவரது தோழியும் குடிலின் வாயிலை அடைவதற்குள் அமர்ந்து இருந்த முதிய வயதான அந்தணர் எழுந்து நின்றார். பின்பு முதிய அந்தணர் உருவத்தில் இருந்த எம்பெருமான் தன் சுயரூபமான சிவபெருமான் உருவத்திற்கு மாறினார். தேவி, நான் உதிர்த்த சொல்களுக்கு நான் மட்டுமே காரணம் ஆவேன். என்னால் மேற்கொண்டு இனி யாவரும் இக்குடிலை விட்டு செல்ல வேண்டாம். நானே செல்கிறேன் தேவி என்றார் பரம்பொருளான சிவபெருமான். சிவனை பற்றிய தவறான புரிதல்களையும் எண்ணங்களையும் கொண்ட உன்னை போன்ற மதியிழந்தவர்களைக் காண்பது என்பது நான் மேற்கொண்ட என்னுடைய விரதத்திற்கு அது கலங்கமாகும்.
விரைந்து இவ்விடம் விட்டு செல்வீர்களாக என்று பார்வதி தேவி கூறினார். அதற்கு எம்பெருமான் பார்வதி தேவியிடம், நீர் உரைத்த யாவற்றையும் என்னை கண்ட பின் உரைக்க நான் விரும்புகிறேன் என்றார். ஆனால் பார்வதி தேவி தாங்களை காண்பது என்பது எனக்கு பிடிக்கவில்லை என்றும் தன்னுடைய கோபத்தை தன் தோழிகளிடம் செய்கையின் மூலம் எடுத்து கூறி அவரை இங்கிருந்து புறப்பட செய்யுமாறு கூறினாள். தோழிகளோ அந்தணரே என்று கூறிய வண்ணம் திரும்பியவர்களுக்கு அங்கு அந்தணர் இல்லாமல் எம்பெருமானான சிவபெருமான் அங்கு நிற்பதைக் கண்ட அவர்கள் என்ன செய்வது என்று அறியாமல் ஓம் நமச்சிவாய என்று கூறி அலறினார்கள். தோழிகளின் அலறல்களை கேட்டு திடுக்கிட்டு திரும்பிய பார்வதி தேவி அந்தணர் இருந்த இடத்தில் தாம் யார் வரவேண்டி யாருடன் உரையாட விரும்பி தவம் செய்தோமோ அந்த பரம்பொருளான சிவபெருமான் அங்கு நிற்பதைக் கண்ட பார்வதி தன் இருகைகள் கூப்பி என் மனதில் என்றும் நீங்காமல் நிலை கொண்டிருக்கும் தாங்களா என்று கூறி சிவபெருமானை வணங்கி அவரின் திருவடியை காண சென்றார். சிவபெருமானை பார்த்த பார்வதி தேவி தம்முடைய மனதில் எழுந்த எண்ணங்கள் யாவற்றையும் சொல்ல இயலாமல் மனம் தவித்தார். தேவியின் மனதில் கொண்டுள்ள எண்ண ஓட்டங்களை அறிந்த எம்பெருமான் நானே முதிய அந்தணராக வந்தோம் என்றார். நான் மேற்கொண்டு நீர் புரியும் தவத்தையும் உன்னுடைய மன உறுதியையும் சோதிக்கவே அந்தணராக வந்து இந்த திருவிளையாடலை அரங்கேற்றினோம் என்று சிவபெருமான் கூறினார். சிவபெருமான் கூறியவற்றை அறிந்த பார்வதி தேவி அந்தணர் உருவத்தில் இருந்த சிவபெருமானை தவறாக நினைத்து அவரை வசைச்சொற்களால் கடிந்தமைக்கு மிகவும் கவலை கொண்டாள். அதை பார்த்த சிவபெருமான் அறியாமல் செய்யும் பிழையை நினைத்து மனம் வருந்த வேண்டாம் தேவி, நாம் இப்போதே கைலாயம் செல்வோம் என்று கூறினார். இனி ஒரு நாழி கூட உன்னை விட்டு என்னால் பிரிந்து இருக்க இயலாது என்றும், நீ இல்லாத ஒரு கணம் கூட ஒரு யுகமாகத் தோன்றுகிறது. இனி நீ என்னால் ஏற்பட்ட நாணத்தை விடுத்து என்னுடன் வீட்டிற்கு வருவாயாக என்று சிவபெருமான் தேவியிடம் உரைத்தார். எம்பெருமான் கூறிய வார்த்தைகளை கேட்ட பார்வதி தேவிக்கு அந்த கணத்தில் உயிர்கள் வாழும் இந்த பூவுலகில் அவர் அடைந்த இன்பம் எல்லையற்றது. இதுநாள் வரை பல இன்னல்களையும் பல விதமான கசப்புகளையும் அனுபவித்த தேவிக்கு எம்பெருமான் அருளிய வார்த்தைகளால் யாவும் சூரிய ஒளியால் புத்துணர்ச்சி பெற்று மலரும் சூரியகாந்தி மலரைப் போல ஆனந்தம் கொண்டார் பார்வதி தேவி. அப்போது மாய உலகத்தில் இருந்த பார்வதி தேவியை தனது தொடுகையால் நிகழ்கால உலகிற்கு அழைத்து வந்தார் எம்பெருமான். சிவபெருமானை கண்ட பார்வதி தேவி தாம் காண்பதும் கேட்டதும் கனவாக இருத்தல் கூடாது என்று எண்ணிய மாத்திரத்தில் எம்பெருமானே புன்னகைத்தபடி இது கனவன்றி உண்மையே என்று உரைத்தார். அக்கணத்தில் எம்பெருமானை பார்வதி தேவி அரவணைத்துக் கொண்டார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒன்றிணைந்த அந்த வினாடி அனைத்தும் அறிந்து உணர்ந்த எம்பெருமானும் மானிட பிறவியில் பிறந்த பார்வதி தேவியின் உயிரும் ஒன்றாக சங்கமித்தன.
இதுநாள் வரை சதியின் பிரிவால் பல இன்னல்களையும் சம்சார வாழ்க்கையையும் வெறுத்து இருந்த சிவபெருமானும் சதி தேவியின் அம்சமான பார்வதி தேவியை மனதார ஏற்று அரவணைத்துக் கொண்டார். விண்ணுலகத்தில் பல இன்னல்களுக்கு ஆளான நிலையில் இருந்த தேவர்களும் தம் மனக்கண்ணால் எம்பெருமான் பார்வதி இணைவை கண்டு ஆனந்தம் கொண்டனர். திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டுள்ள திருமாலும் சத்தியலோகத்தில் தாமரை இதழ்கள் மேல் வாசம் கொண்டுள்ள பிரம்மாவும் இக்காட்சியை கண்டு அகம் மகிழ்ந்தனர். படைப்பவரான பிரம்மாவோ இனி இந்த பிரபஞ்சம் புத்துயிர் பெற்று புதிய பரிணாமத்தை நோக்கி பயணிக்கப் போகின்றது என தனது துணைவியான சரஸ்வதி தேவியிடம் உரைத்தார். ஆனால் மகாதல லோகத்தில் வாழ்ந்து வந்த தாரகாசுரனுக்கு ஏதோ அதர்மமான நிகழ்வு நிகழ்ந்தாற் போல் எண்ணங்கள் உண்டானது. சிவபெருமானுடன் இருந்த பிணைப்பில் இருந்து மனம் இல்லாமல் விடுபட்ட பார்வதி தேவியிடம் எம்பெருமான் நாம் வாழும் இருப்பிடம் செல்வோம் வா என கூறினார். சிவபெருமானின் கூற்றுகளை கேட்ட தேவி, தேவர்களின் அதிபதியே, என் மனதில் என்றும் நீங்காமல் குடியிருக்கும் சிவபெருமானே அடியாளின் எண்ணத்தை கருணை காட்டி நிறைவேற்ற வேண்டுகிறேன் என்றார் தேவி. ஆனால் சிவபெருமானோ பார்வதி தேவியிடம் இனிமேல் நீ என் இல்லாள் ஆவாள். உன்னுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுவது என் கடமையாகும். உன் விருப்பங்களை கூறுவாயாக என்று கூறினார் எம்பெருமான்.